எடுத்துக்காட்டு. இப்படி எல்லாவற்றுக்கும் எடுத்துக்காட்டாக இருப்பவர் தான் வேட்பாளராக இருக்க முடியும். அவர்தான்.
ஒப்பற்ற தலைவர் முதல்வர் அவர்கள் ஒரு பெரிய போர் பிரகடனத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒன்றியத்திலே ஆண்டு கொண்டிருக்கிற மோடி, அது மோடி அல்ல, அவர் மோசே.
இந்த விராலிமலை சட்டமன்ற தொகுதியுடைய முன்னோடிகள் அனைவருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிற ஒன்று, எங்களுடைய தஞ்சையில் பொறுப்பு அமைச்சர் அண்ணன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அன்னாடு முளைக்கக்கூடிய தொண்டர்களை பெற்றிருக்கக்கூடிய இந்த விராலிமலை சட்டமன்ற தொகுதியினுடைய முன்னோடிகள் அனைவருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக்
நீங்க கொண்டு வர திட்டத்தெல்லாம் திராவிட மாடல் அரசு எதிர்த்ததுதான். எதை எதிர்த்தோம்? நீட் என்கின்ற ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வந்து ஏறத்தாழ எங்க பிள்ளைங்க 22 பேர் தற்கொலை செய்வதற்கு காரணமாக இந்த நீட்டை நாங்கள் எதிர்த்தோம். அதே போன்று புதிய கல்விக் கொள்கை என்கின்ற பெயரில் அப்பா அம்மா என்ன தொழில் செய்யறாங்க அதுதான் பிள்ளையும் செய்யணும் என்று இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ஆசைப்பட்டீங்க பாத்தீங்களா? அந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நாங்கள் எதிர்த்தோம். அதே போன்று இந்த CAA மூலமாக நான் சொன்னது போல இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, அது நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கின்ற இலங்கை தமிழர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படியாச்சும் தமிழ்நாட்டை விட்டு நாம் விரட்டி அடிக்க வேண்டும், இந்தியாவை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்ச்சியில் CAA ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க பாத்தீங்களா? அதை திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு எதிர்த்தது. ஆக இப்படி ஒவ்வொன்றையும், குறிப்பாக உழவர்கள் என்று வரும்பொழுது அவர்களுக்கு அந்த வேளாண் சட்டத்தை நீங்கள் இயற்றிய பொழுது அவர்களுடைய அடி வயிற்றுல கை வைக்கிற சட்டத்தை கொண்டு வந்தீங்க பாத்தீங்களா? அதை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது. என்ன திட்டம் நீங்க நமக்கு பிரயோஜனமா நீங்க கொண்டு ஒருத்தர் ஒரு ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கோம்னு சொன்னா அதை கொஞ்சம் அதிகப்படியாக கொடுங்க, ஏன்னா எங்க மக்கள்லாம் பாதிப்புக்குள்ளாயிருக்கிறாங்க, நீங்க பணத்தை கொடுத்தீங்கன்னா இவர்களுக்கான உதவிகளை எங்களால் செய்ய முடியும் என்று சொல்லும் பொழுது அந்த ஒரு ரூபாய்க்கு வெறும் 28 பைசா தான் அவங்க திருப்பியே தராங்க. அதனால்தான் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லும்போது இனிமேட்டு மோடிக்கு நான் ஒரு பேர் வச்சுட்டேன், மிஸ்டர் 28 பைசா என்று அவர் அதுக்கு வைத்திருக்கிறார். அதுக்கு எல்லாம் குதிக்கிறாங்க. ஆக எதற்கெடுத்தாலும் இந்த வரி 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 அப்படிங்கும் பொழுது இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் ரொம்ப அழகா ஒரு வசனம் பேசுவாரு. திரை கிஸ்தி வரி வட்டி, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர்பாய்ச்சி நடுவயல் வளைய கண்டாயா, நாற்று நற்றாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி களையும் சுமந்தாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, மானம் கெட்டவனே நீ மாமனா மச்சானா என்று சொல்லிவிட்டு அவர் தொடர்ந்து அதில் பேசும்போது அவர் சொல்லுவார், எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி, போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியர் உடம்பிலும் போரடித்து உங்களுடைய தலைகளை நெற்கதிர்களாய் குவித்து விடும் ஜாக்கிரதை என்று அவர் உரையாற்றுவார். இது வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனத்தோடு. இதுல நான் சொன்ன அந்த பரங்கியருங்கிறத எடுத்துட்டு பாஜகவினர்னு போட்டுக்கோங்க, வேற ஒண்ணும் வேணாம். நாம அவங்களுடைய தலையெல்லாம் எடுக்க வேணாம், நாம அவங்க உடம்புல போரெல்லாம் அடிக்க வேணாம். நாம் கையில் எடுக்க வேண்டியது வாக்கு சீட்டு. அந்த வாக்கு சீட்டின் மூலமாக அடிப்போம் அவங்க நம்ம.
இங்கே தமிழ்நாட்டில் உங்களுடைய எந்த ஒரு திட்டமும் எந்த சூழ்ச்சியும் செல்லுபடி ஆகாது என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைய வேண்டும். செல்லப்பாண்டியன் பேசும்போது ஒவ்வொருத்தட்டையும் சொன்னாங்க பாத்தீங்களா, ஒரு நிமிடத்தில் முடிங்க, ஒரு நிமிடத்தில் முடிங்கன்னு. வாக்காளர்கள் உங்களுக்கு நான் சொல்றேன், வாக்குச்சாவடிக்குள்ள புகுந்து உங்க விரல்ல மை வச்ச ஒரே நிமிஷத்துல எதிரணியை நீங்கள் முறியடிக்க வேண்டும், தூக்கி அடிக்க வேண்டும், முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெற்றார் என்ற செய்தியை ஜூன் 3 முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு நாள் அவருக்கான பரிசாக அவருக்கான அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டிய அந்த கடமையோடு ஜூன் 4ஆம் தேதி நமது அன்பு சகோதரி வெற்றி வேட்பாளர் ஜோதிமணி அவர்கள் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதில் அதிகப்படியாக ராணிமலை தொகுதி தான் இருந்தது என்கிற பெருமையை நீங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களுடைய பாத மலர்களாம் தொட்டு.